எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு 2. 4ஆம் வகுப்பு மாணவர்களை அவர்களின் எண்ணிக்கைக்கேற்ப குழுக்களாக பிரித்து கொள்ளணும். பிறகு ஒவ்வொரு குழுவினரையும் தங்கள் வகுப்பறை மேசை, கணக்கு பயிற்சி நூல் போன்றவற்றின் பக்க நீளங்களை கண்டறிந்து அவற்றின் சுற்றளவையும் கண்டறியச் செய்யணும். 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு சதுரம் மற்றும் செவ்வகத்தின் சுற்றளவு காண்பதை நினைவுபடுத்தணும். பிறகு வாழ்வியலோடு தொடர்புடைய சூழல்களை கொடுத்து சுற்றளவையும் ஒரு சதுர மீட்டருக்கு ஆகும் செலவினை வைத்து மொத்த சுற்றளவிற்கு ஆகும் செலவினையும் கண்டறிய செய்யணும். எடுத்துக்காட்டா 12 மீட்டர் நீளமும் 6 மீட்டர் அகலமும் கொண்ட ஒரு செவ்வக வடிவ வயலை சுற்றி வேலி அமைக்க ஒரு மீட்டருக்கு 5 ரூபாய் வீதம் செலவானால் மொத்த சுற்றளவான 36 மீட்டருக்கு ரூபாய் 180 செலவாகும் என்பதை வாய்ப்பாட்டினை பயன்படுத்தி மாணவர்களே கண்டறியும் விதமா செயல்பாடானது அமைக்கப்பட்டிருக்கு. செயல்பாடு 3. வண்ண வண்ண வடிவங்கள். நுழையும் முன் இப்ப நாம இந்த QR கோட்ல என்ன இருக்குதுன்னு ஸ்கேன் பண்ணி பார்க்கலாமா?
பார்க்கலாம் டீச்சர்.
பார்க்கலாம் டீச்சர்.
ஐ, படங்களா இருக்கு பாரேன்.
ஐ, படங்களா இருக்கு பாரேன்.
படங்களா இருக்கா? படங்களை நல்லா பார்த்துக்கோங்க. அந்த படங்களை வச்சு தான் உங்ககிட்ட சில வினாக்களை கேட்க போறேன். உங்களுக்கான முதல் கேள்வி, நீங்க பார்த்த படத்துல தரை எந்த வடிவத்தில் இருந்தது?
சதுரம் டீச்சர்.
சதுரம் டீச்சர்.
சரியா சொல்லிட்டீங்க. அடுத்த கேள்வியை கேட்கட்டுமா? அந்த தரை எதனால் நிரப்பப்பட்டிருந்தது?
டைல்ஸால டீச்சர்.
டைல்ஸால டீச்சர்.
சரியா சொல்லிட்டீங்க. அந்த டைல்ஸை தான் தலை ஓடுகள்னு சொல்லுவோம். அடுத்த கேள்வியை கேட்கட்டுமா? அந்த ஓடுகள் எல்லாம் ஒரே வடிவத்தில் இருந்ததா?
இல்ல டீச்சர்.
இல்ல டீச்சர்.
அப்படின்னா எந்தெந்த வடிவங்கள்ல ஓடுகள் ஒட்டப்பட்டிருந்தது?
சதுரம், செவ்வகம்.
டீச்சர் டீச்சர் நான் சொல்லட்டுமா? வட்டம், முக்கோணம், அருங்கோணம்லாம் இருந்துச்சு டீச்சர்.
சூப்பரா சொல்லிட்டீங்களே, வெரி குட். இப்ப இந்த படத்தை பாருங்க. இந்த வட்ட வடிவ ஓடுகள் தரைய முழுமையா நிரப்பியிருக்கான்னு.
இல்ல டீச்சர், வட்ட வடிவத்தோட வேறு வடிவங்களையும் தள ஓடுகளால நிரப்பியிருக்காங்க டீச்சர்.
வெரி குட், நல்லா சொல்லிட்டீங்க. அப்படின்னா தளத்தை நிரப்ப எந்த இரண்டு வடிவங்களை நீங்க தேர்வு செய்வீங்க? கற்றலின் தருணம். ஆசிரியர் தள நிரப்பிகளாக பொருத்துவதற்கு சதுரம், முக்கோணம் மற்றும் அருங்கோண வடிவங்களில் பல்வேறு வண்ணங்களில் காகித துண்டுகளை வெட்டி தயார் செய்து வைத்துக்கொள்ளணும். மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து ஒரு குழுவினருக்கு முன்பாக செவ்வக வடிவ தளத்தையும் மற்றொரு குழுவிற்கு முன்பாக சதுர வடிவ தளத்தையும் வைக்கணும். பிறகு இரண்டு குழுவினருக்கும் தள நிரப்பி துண்டுகளையும் பசையையும் கொடுத்து தளங்களை நிரப்ப பொருத்தமான தள நிரப்பிகளை தேர்ந்தெடுத்து ஒட்டி காட்சிப்படுத்தணும். விரைவாகவும் சரியாகவும் செய்யும் குழுவினரை பாராட்டணும்.
5ஆம் வகுப்பு மாணவர்கள் சதுரம் மற்றும் செவ்வகத்தின் பரப்பளவை அறிந்து கொள்ளும் விதமா இச்செயல்பாடானது கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு தளத்தை எந்தெந்த வடிவங்களால் முழுமையாக நிரப்ப இயலும் என மாணவர்களிடம் சிந்தனையை தூண்டும் விதமாக கேள்விகளை கேட்கணும். சதுரம் மற்றும் செவ்வகம் என விடையளிப்பதை தொடர்ந்து விளையாட்டினை தொடங்கணும். மாணவர்களை 4 குழுக்களா பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் ஓரலகு சதுரங்கள் வரையப்பட்ட தாளினை வழங்கணும். முதல் 2 குழுக்களுக்கு சதுர வடிவங்கள் உள்ள தாள்களையும் மற்ற 2 குழுக்களுக்கு செவ்வக வடிவ தாள்களையும் கொடுக்கணும். ஓரலகு சதுரங்கள் வரையப்பட்ட தாளில் பரப்பளவு காண வேண்டிய சதுரத்தின் எல்லை கோடுகளுக்குள் அடைக்கப்பட்டுள்ள ஓரலகு சதுரங்களின் எண்ணிக்கையின எண்ணி கூற செய்யணும். ஒவ்வொரு குழுவும் கூறிய சதுரங்களின் எண்ணிக்கையின ஆசிரியர் கரும்பலகையில் எழுதணும். அட்டவணையில் உள்ளவாறு அடைப்பட்ட பகுதிக்குள் இருந்த சதுரங்களின் எண்ணிக்கையும் கிடைமட்ட வரிசையில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கையும் மற்றும் செங்குத்து வரிசையில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கையும் மாணவர்களை கூறச் செய்து மொத்த சதுரங்களின் எண்ணிக்கைக்கு உள்ள தொடர்பினை கண்டுபிடிக்க முடியுமா என்று கேட்டு சரியாக விடை கண்டுபிடித்தவர்களை பாராட்டணும். வடிவங்களை மட்டும் கொடுத்தால் உங்களால் பரப்பளவினை கண்டுபிடிக்க முடியுமா என கேட்கும் பொழுது மாணவர்கள் முடியாது என்று கூறினால் சதுரத்திற்கு ஒரு பக்கத்தையும் செவ்வகத்திற்கு நீளம் மற்றும் அகலத்தையும் அளக்க செய்து சதுரத்தில் கிடைமட்ட சதுரங்களின் எண்ணிக்கையும் செங்குத்து சதுரத்தின் எண்ணிக்கையும் சதுரத்தின் பக்க நீளத்திற்கு சமம் என்பதையும் செவ்வகத்தில் கிடைமட்ட சதுரங்களின் எண்ணிக்கையே செவ்வகத்தின் நீளம் என்பதையும் செங்குத்து சதுரத்தின் எண்ணிக்கையே செவ்வகத்தின் அகலம் என்பதையும் கூறணும். இதிலிருந்து சதுரத்தின் பரப்பளவு பக்கம் பெருக்கல் பக்கம், செவ்வகத்தின் பரப்பளவு சமம் நீளம் பெருக்கல் அகலம் என்ற வாய்ப்பாட்டின மாணவர்களுக்கு விளக்கி கூறணும். இதன் மூலம் ஓரலகு சதுரங்கள் இல்லை என்றாலும் பக்க அளவுகளை பயன்படுத்தி பரப்பளவை கண்டுபிடிக்கலாம் என்பதை மாணவர்களுக்கு உணர்த்தணும்.
ஆசிரியரின் சிந்தனையை தூண்டும் விதமான நமது சிந்தனைக்கான பகுதியை பார்ப்போமா?
ஓர் ஊரில் ஒரு செல்வந்தர் இருந்தார். அவர் தன்னுடைய வரவு செலவு கணக்குகளை பராமரிக்க ஓர் உதவியாளரை நியமிக்க விரும்பினார். உதவியாளராக பணிபுரிய விண்ணப்பித்தவர்களை அழைத்து ஒரு புதிரை கூறினார். அந்த புதிர் என்னன்னு பார்ப்போமா? என்னிடம் 1000 அடி பக்க அளவுள்ள ஒரு சதுர வடிவ நிலம் உள்ளது. அதனைச் சுற்றியுள்ள நிலம் எனது மனைவியினுடையது. எனது மனைவியின் நிலத்திலிருந்து எனது நிலத்திற்குச் சமமான அளவு நிலத்தை எனது நிலத்துடன் சேர்க்க வேண்டும். அவ்வாறு சேர்த்த பின்னரும் அந்நிலத்தின் சதுர வடிவம் மாறக்கூடாது. மேலும் அந்நிலத்தின் பரப்பளவானது முன்னர் இருந்த நிலத்தின் பரப்பளவின் இருமடங்காக இருக்க வேண்டும். எவ்வாறு சேர்ப்பீர்கள்? இப்புதிருக்கு சரியான விடையளிக்கும் முதல் நபருக்கு என்னுடைய உதவியாளராக உயர்ந்த ஊதியத்தில் பணிபுரியும் வாய்ப்பு கிடைக்கும் என்றார். மணிமாறன் என்ற இளைஞன் சரியாக பதிலளித்து வேலையில் சேர்ந்தான். அவன் எப்படி கண்டுபிடித்திருப்பான்? சற்று சிந்தியுங்கள். உங்களது சிந்தனைக்கான விடை இதுவான்னு பாருங்க. செயல்பாடு 4. புதிர்வெட்டுத் துண்டுகள். நுழையும் முன் மாணவர்களை 2 குழுக்களாக பிரித்து கொள்ளணும். பிறகு ஒரு சதுர வடிவத்தாளை படத்தில் காட்டியுள்ளவாறு மடித்து அதனை 3 துண்டுகளாக வெட்டி ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு தொகுப்பை கொடுக்கணும். அவற்றைக் கொண்டு வெவ்வேறு நாற்கர வடிவங்களை மாணவர்களை உருவாக்கி காட்ட செய்யணும். கற்றலின் தருணம். ஆசிரியர் 2 சதுர அல்லது செவ்வக வடிவ வண்ணத்தாளை எடுத்துக்கொள்ளணும். அதில் ஒரு சதுர அல்லது செவ்வக வடிவ வண்ணத்தாளை புதிர்வெட்டு துண்டுகளுக்கான 7 துண்டுகளாக வெட்டிக்கொள்ளணும். மற்றொரு சதுர அல்லது செவ்வக வடிவ வண்ணத்தாளை புதிர்வெட்டு துண்டுகளுக்கான 5 துண்டுகளாக வெட்டிக்கொள்ளணும். இதனை தனித்தனியே உரைகளில் போட்டு வைத்துக்கொண்டு மாணவர்களை 2 குழுக்களாக பிரித்து அவர்களிடம் புதிர்வெட்டு துண்டுகள் அடங்கிய ஓர் உரையை கொடுக்கணும். ஆசிரியர் தொடங்கலாம் என கூறியவுடன் இரு குழுவினரும் புதிர்வெட்டு துண்டுகளை ஒருங்கிணைத்து வடிவங்களை உருவாக்கி காட்சிப்படுத்திய பிறகு அவற்றைப் பற்றி பேசச் செய்யணும்.
ஐந்தாம் வகுப்பு மாணவர்களை அவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப குழுக்களாக பிரித்து கொள்ளணும். ஒவ்வொரு குழுவினரையும் வகுப்பறை மேசை மற்றும் கணக்கு பயிற்சி நூலின் பக்க நீளங்களை கண்டறிய செய்யணும். பிறகு சதுர வடிவ பொருள்களா இருந்தா ஒரு பக்க நீளத்தையும், செவ்வக வடிவ பொருளா இருந்தா நீளம் மற்றும் அகலத்தை மட்டும் அளந்து சுற்றளவு மற்றும் பரப்பளவை வாய்ப்பாடுகளை பயன்படுத்தி கண்டறிய செய்யணும். மேலும் வெவ்வேறு அளவுகளுடைய செவ்வகங்களை காண்பித்து எந்த செவ்வகத்தின் பரப்பளவு அதிகம் என கேட்டும் உறுதிப்படுத்திக் கொள்ளணும். அதேபோல் வாழ்வியலோடு தொடர்புடைய சூழல்களை கொடுத்து பரப்பளவினையும் ஒரு சதுர மீட்டருக்கு ஆகும் செலவினை வைத்து மொத்த பரப்பளவிற்கு ஆகும் செலவினத்தையும் கண்டறிய செய்யணும். எடுத்துக்காட்டா 12 மீட்டர் நீளமும் 6 மீட்டர் அகலமும் கொண்ட தரையில் தரையோட்டினை ஒட்டுவதற்கு ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் 18 செலவானால் மொத்த பரப்பளவான 72 சதுர மீட்டருக்கு தரையோட்டினை ஒட்டும்போது ரூபாய் 1296 செலவாகும் என்பதை வாய்ப்பாட்டினை பயன்படுத்தி மாணவர்கள் கண்டறியும் விதமா செயல்பாடானது அமைக்கப்பட்டிருக்கு.